Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி வந்து மட்டன் தண்ணி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த குழம்பு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சோறு எல்லாத்துக்கும் வந்து நல்லாயிருக்குங்க. இது வந்து ஈஸியான முறையில் எப்படி செய்கிறதுன்னு வந்து பாருங்கள். அதுக்கு வந்து ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க தேவையான அளவு. பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, சோம்பு எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அந்த கறியில் இருந்த கொழுப்பு போட்டு வதக்கிக்கோங்க. கொழுப்பு நல்லா வதங்கி வரவும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மட்டனை வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து அரை கிலோ மட்டனுக்கு தேவையான அளவு வந்து இது இந்த வீடியோவில் காட்டியிருக்கேங்க. நீங்கள் வந்து ஒரு கிலோ மட்டனோ ரெண்டு கிலோ மட்டன் எடுக்கும்போது வந்து இன்னும் கொஞ்சம் வந்து பொருளை வந்து சேர்த்து நீங்கள் வந்து வச்சிங்கன்னா இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு குழம்பு. சிம்பிளான முறையில் வந்து சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில், ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நல்லா வதக்கி விட்ட பிறகு மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள், ம சீரகத்தூள், இதை வந்து நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. மட்டன் நல்லா வெந்து வரட்டும். மட்டன்லேருந்து தண்ணி வருங்க. இப்போ வந்து வெங்காயம், இடித்து வச்ச வெங்காயம், இடித்து வச்ச கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு நான் இடித்து சேர்த்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட பேஸ்ட்டாக இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நான் பத்து மிளகாய் எடுத்து வந்து தட்டி சேர்த்துக்கிறேன். தட்டி சேர்த்த பிறகு ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க மட்டனுக்கு. மல்லி இலை, புதினா இலை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பரட்டு பரட்டிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. சன் தண்ணி சேர்த்துட்டு இது கறி வேகும் போதே உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து உப்பு சேர்க்க மறந்துட்டேன். இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, அதை நம்மளுக்கு பொங்கி வராது வெளியே. இப்போ இந்த அளவுக்கு வந்து நல்லா வெந்து வந்திருக்குங்க. நான் நாலு விசில் விட்டு எடுத்தேன். இந்த தண்ணி வந்து என்னோடய பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு அப்புறம் எப்படி குழம்பு செய்யலான்னு பார்ப்போங்க.
இங்கே பாருங்க, கறி வந்து எப்படி நம்மளுக்கு சாஃப்டாக வெந்து வந்திருக்கும் பாருங்கள். இதில் வந்து ஒரு கிணத்துல எடுத்து வச்சுட்டு அதில் வந்து சீரகத்தூள், மல்லித்தூள், நல்லெண்ணெய் சேர்த்து பிள்ளைங்களுக்கு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் உப்பு சேர்க்கல. வாங்க இப்போ வந்து எப்படி குழம்பு வைக்கலாம் பார்க்கலாம். மறுபடியும் வந்து இந்த குக்கரை வந்து அடுப்பில் வச்சு தேவையான அளவு உப்பு, சக்தி மட்டன் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து இப்போ வந்து வீட்டில் வந்து எப்படி வந்து பேஸ்ட்டு வந்து செய்யலாம் பார்ப்போம். இந்த மசாலா கசகசா, வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்தா ஒரு சுற்று சுற்றிட்டு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு இது வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் சேர்க்கும்போது நம்மளுக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். வீட்டில் வச்ச மிளகுத்தூள் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்கும்போது எண்ணெய் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குழம்புல சேர்த்துடலாம். குழம்புல சேர்க்கும்போது வந்து நல்லா வந்து ஜம்முன்னு வாடை அடிக்குங்க. மட்டன் வாடை வீடு ஃபுல்லாக அடிக்குங்க. இப்போ வந்து பேஸ்ட்டை சேர்த்தாச்சு. இது நல்லா கொதிக்கவும் மறுபடியும் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் விட்டு விட்டு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, மல்லித்தூள், மல்லி இலை, புதினா இலை எல்லாமே சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளியும் சேர்த்து ஒரு விசில் விட்டு எடுத்தால் வந்து நம்மளுக்கு மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இன்றைக்கி வந்து தோசைக்கு வந்து இந்த இது ரெசிபி வந்து செஞ்சுருக்கேன். மட்டன் குழம்பு, மட்டன் தண்ணி குழம்புங்க. Thank you for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.